Hello guys, welcome back to P S GAMING channel. இதோட நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எமோட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த M P forty finishing shot வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். M P forty finishing shot இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம் டென்ல ஆல்ரெடி இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுட்ட உடனே கையில இருந்து அப்படியே புலக்கன்னு எடுத்துட்டு போயிடுவாங்கல்ல. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறேன் ட்ரை அவுட்ல. ட்ரை அவுட்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூபு குட்டிங்க நாலஞ்சு இருக்குங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுட்டுனா அந்த கையை வந்து இழுத்துட்டு போற மாதிரி இருக்கும். இப்போ எம்பி ஃபார்ட்டி எடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா மண்டைக்கு நேரா வச்சு டபு கட்டீர்னு சுட்டுன்னு வச்சுங்களேன். என்னடா சாவ மாட்டான். ஒருவேளை ஃபுல்லா ஃபுல்லா க்ளோஸ் பண்ணா ஒருவேளை அந்த மாதிரி தூக்கிட்டு போகணும். இல்ல இல்ல ஃபினிஷிங் ஷாட்னா நம்ம அஞ்சு பேரையும் வந்து பார்த்தா நாலு பேரையும், சாரி அஞ்சு பேருன்ட்டுனா சரி ஓகே கைஸ், நாலு பேரையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாவு அடிச்சுட்டு அடுத்தது லாஸ்டா ஃபைனல் மூணு பேரும் சாவு அடிச்சுட்டு லாஸ்டா ஃபைனல் அப்படி அடிச்சீங்கன்னா அப்படி அப்பா டேய் என்னடா இது பேய் வீடு மாதிரி இருக்கு கைஸ். இதுதான் ஃபினிஷிங் ஷாட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பேய் வீடு மாதிரி மரம் வந்து நட்டு அப்படியே போயிடும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு கேம்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு இந்த ஃபினிஷிங் ஷாட் எல்லாமே நம்ம கேம்ல இப்போ தான் கொண்டு வராங்க. ஃபர்ஸ்ட் எம் டென்ல கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்பி ஃபார்ட்டில வந்து பார்த்தீங்கன்னா எம் டென்ல M M one eight eight seven அது கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்பி ஃபார்ட்டில வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுத்த போறோம். அதுக்கப்புறம் இன்னொரு சீக்ரெட் ஒன்று காமிக்கிறேன் பாருங்களேன். இங்க பாருங்க, இதுலயும் நம்ம ஸ்பின்னு சுத்தும், ஃப்ரீ ஸ்பின்னு சுத்தல, ஃபர்ஸ்ட் ஸ்பின்னு சுத்தல. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது ஆல்ரெடி இருக்கு. ஆல்ரெடி போன வீடியோல நான் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ இந்த அந்த எம்இபி அனிமேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி வரும். அப்படியே ஸ்வைன் சுத்திட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேர்ல உட்கார்ற மாதிரி இருக்கும் இந்த அனிமேஷனு. அதுக்கப்புறம் இந்த க்ளூவால் ஃபர்ஸ்ட் நம்ம இதை சுத்திடலாம். இந்த க்ளூவால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ரீ ஸ்பின்ல சுத்துவோம், ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு பார்ப்போம். எதுவுமே கிடைக்காது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுலயே ஏதாவது கிடைக்குமா? கிடைக்காது கிடைக்காது. கெரினா கம்யூனிட்டின்னு சொன்னாலும் அந்த டப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி அப்படியும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து லாஸ்ட்டா அந்த ஆயிரம் டைமண்ட் நீ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்தால் தான் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பாப்போம் ஏதாவது கிடைக்குதா? ஆஹா, ரெண்டு ரெண்டு பேட்சுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தொம்பது டைமண்ட் கொடுக்கணுமாடா, அடா பாவீங்களா. லாஸ்டா ஐநூத்தி தொண்ணூத்தொம்பது டைமண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த க்ளூவால் ஸ்கின் கொடுப்பாங்க. க்ளூவால் ஸ்கின் கிடைச்சிருச்சு, ஜாலி. ஆனா இந்த கேவலமான ஒரு க்ளூவால் ஸ்கின்னுக்கு ஜாலின்றது நான் ஒரு ஆள் தான், பட் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபினிஷிங் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்பின்ல வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சதுன்னா கெரினா ஒரு நல்ல பையன், வீணா போன பையன், வெக்கமே இல்லடா இவனுங்களுக்குலாம். முன்னாடி பத்து ஸ்பின்னு சுத்திட்டு இருந்தானுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அஞ்சு ஸ்பின் தான், அந்த அஞ்சு ஸ்பின் தான் வருது. இதுல பாருங்க அஞ்சே அஞ்சு தான் கொடுத்துருக்கானுங்க. டேய் மனசாச்சே இல்லையாடா அவங்களுக்கு. ஆஹ வாய்ப்பே இல்லை கைஸ், அஞ்சு அஞ்சு தான் கொடுக்குறாங்க. இந்த அஞ்சு அஞ்சா வச்சு இரநூத்தம்பது நம்ம கொண்டு வரணும். நீ அப்படியே டைமண்ட் கொண்டு வந்தாலும் இரநூத்தி இருபத்தஞ்சு, அப்படியே நீ டைமண்ட் வச்சு கொண்டு வந்திருந்தாலும் நீ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் டைமண்ட், எவ்வளவு டைமண்ட் சுத்துறன்னு பாத்துக்கலாம். ரெண்டாயிரம் பதினெட்டாயிரம் பதினெட்டு அறுபத்தி மூணு ஆறாயிரத்தி முந்நூத்தி நாற்பத்தி ஆறு இருக்கு. எவ்வளவு டைமண்ட்ல நமக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம் கைஸ். நம்ம வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு டைமண்ட்ல கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து புதுசா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீரிஸ் கொண்டு வர போறோம். கேம் பிளே சீரிஸ் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா e sports, how to become e sports player அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சீரிஸ் கொண்டு வர போறோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ இன்ஸ்டாகிராம்லயும் வரும், யூடியூப்லயும் வரும். ஸோ அந்த மாதிரி சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கோம் நாளையில இருந்து. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோஸ் வரும். ஆல்ரெடி வீடியோலாம் எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வரும், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைவும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும் நாளையிலேருந்து. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவுக்கு வருவேன். உங்களுக்கு வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா கிவ்வே கொடுக்க போகிறேன். இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் டைமண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தான். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ப்ரோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் பாய் பண்டில் வேணும் ப்ரோ, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜட்டி பாய் பண்டில் வேணும் ப்ரோ, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா PVS GAMING பண்டில் வேணும் ப்ரோ, எனக்கு வார்லுப் பண்டில் வேணும் ப்ரோ, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எமௌண்ட் வேணும் ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எமௌண்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பண்ண போகிறோம். உங்களோட யூஐடியோட கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் வேணுமோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணணும். நீங்க பாட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தாம நீங்க செலக்ட் ஆனாலும் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்பயே ஒரே நேரத்தில் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு இது எடுத்தால் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நமக்கு ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிக்கினே இருக்கலாம் கைஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக சுற்றிட்டே இருக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ரெக்கார்ட் ஆகுதான்னு பார்த்துருவோம். ரெக்கார்ட் ஆகுதுங்க, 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 ரெக்கார்ட் ஆகுதுங்க. நம்ம ஒரே ஒரு ஸ்பின் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்பின் இருக்கு, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றிடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுல வந்து பார்த்தீங்கன்னா இருங்க ஒரு TRICKS யூஸ் பண்ணுவோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு TRICKS யூஸ் பண்ண போறோம் கைஸ். இதுக்கப்புறம் TRICKS யூஸ் பண்ணா என்ன, யூஸ் பண்ணாட்டி என்ன, இருங்க ஒரு TRICKS யூஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ராயல்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ரீ ஸ்பின் ஒன்று ஸ்பின் பண்ணிட்டு ஓகே கொடுத்துடணும். அடுத்து பத்து ஸ்பினை சுற்றி ஓகே கொடுத்துட்டு நீங்க மறுபடியும் இன்னொரு பத்து ஸ்பினை கொடுத்து ஓகே கொடுத்துடணும். அடுத்தது அப்படியே டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்பி ஃபார்ட்டி ஈவெண்ட்டுக்குள்ள வந்து நைன்டி ஸ்பின் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து டப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே கொடுத்துடணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின் சுற்றணும். ஒரு ஸ்பின் சுத்திட்டு ஓகே கொடுத்துட்டு அடுத்து ஒரு ஸ்பின் சுத்தினா கிடைச்சிருன்னு ஐதீகங்க. கிடைக்குதான்னு பார்ப்போம். ஒன்று ஏதாவது கிடைக்குமான்னு பார்ப்போம். மயிரை கிடைக்குது. என்னடா ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. ஆஹா கிடைக்கவே இல்லைங்க, கிடைக்கவே இல்லைங்க, கிடைக்கவே இல்லைங்க. இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த ட்ரிக்ஸை மறுபடியும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆடம் கேரக்டரை போட்டு யூஸ் பண்ணி பார்ப்போம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டரை மாத்திக்கிறேன். கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடம் அண்ணன் எங்கடா? ஆடம் அண்ணனே இல்லை இங்கே. ஆ ஆடம் அண்ணன் எங்க? ஆடம் அண்ணன் எவாடு the show, எவாடு the show எங்கடா அந்த பிரிமிசிஸ்? ஆடம் பேரே மாத்திட்டாங்க, அதே நமக்கு தெரியல. ஆடம் அண்ணனை வச்சு கருப்பை வச்சு விட்டுருவோம். கருப்பை வச்சு விட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லக்கி ராயலுக்குள்ள வந்து கோல்டு ராயல்ல ஒரு ஸ்பின்னு சுத்திட்டு மறுபடியும் ஒரு ஸ்பின்னை சுத்திட்டு மறுபடியும் ஒரு ஸ்பின்னை சுத்திட்டு ஐயோ கிடைச்சிருச்சே. ஏங்க இது மாதிரி கிடைக்குதுங்க? கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கும் போது தான் நமக்கு கிடைச்சிருது. சரி ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்பி ஃபார்ட்டி ஈவெண்ட்டுக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பின்னை சுத்திட்டு அதுக்கப்புறம் பத்து ஸ்பின் சுத்தினா கிடைக்கும்னு ஐதீகங்க. கிடைக்குதான்னு பார்ப்போம். கிடை கிடைச்சிரு கிடைச்சிரு கிடைச்சிரு. கிடைக்கலங்க, கிடைக்கல. எப்படி கிடைக்காம போகும்? இப்படி கிடைக்கும்ல. பயங்கரமான ஒரு எம்பி ஃபார்ட்டி ஃபினிஷிங் ஷாட் எடுத்தாச்சு இந்த சாட் கைஸ். வேற லெவல். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை எக்யூப் பண்ணிப்போம். எம்பி ஃபார்ட்டில யாரையாவது அடிச்சு கொன்னு அவனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம எல்லாமே எடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். இல்ல இந்த ஈவெண்ட்ல இருக்க எல்லாமே எடுத்தாச்சு.
மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் டைமண்ட் ஆயிருக்குங்க. நீங்களே பார்த்துக்குங்க. ரெண்டாயிரம் டைமண்ட் சுத்தினா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கிடைக்கும். ரெண்டாயிரத்துக்கு மேலே ஆகுது. அதனால இதெல்லாம் சுத்தலாமா வேணாமான்னு நீங்களே ஒரு வாட்டி யோசிச்சுக்கோங்க. இங்க பாருங்க, எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பண்டில் போகணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு ப்ரோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரைம் ஸ்டோர்ல இருக்கக்கூடிய இந்த பண்டில், இந்த டைட்டன்ஸ் கார் யாருக்காவது வேணும், அப்புறம் இந்த எமோட் வேணும், இந்த பணம் தூக்கி போடுற எமோட் வேணும், இல்லை இந்த பண்டில் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். வின்சோ டவுன்லோட் பண்ணுங்க. அதுல சின்ன சின்னதா வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளையாடுங்க. அதுல வின் பண்ணி டாப்ல வந்ததை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ண அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட யூஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்பயே டவுன்லோட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம தானே இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்துருக்கக்கூடிய இந்த ரெண்டு பண்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்க போறோம். இது வந்து இந்த பண்டில் சூப்பரா இருக்குங்க. இந்த பண்டிலையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துடலாம். ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தொன்பது டைமண்ட் கொடுத்து இந்த சூப்பரான ஒரு பண்டில். ஆனா இது ஆல்ரெடி வந்த மாதிரி தான் இருக்கு. பட் ஆனால் இந்த பண்டில் நல்லா இருக்கு எனக்கு. அதனால வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த பண்டில் நல்லா இருக்கு? இந்த பண்டிலும் நல்லா தான் இருக்கு. உம் இவங்க ரெண்டு பேரையும் தான் ரொம்ப காலமா வாங்காம வச்சிருக்கேன். டேய் என்ன வாங்குங்கடா அப்படின்ற அளவுக்கு கதறிட்டானுங்க. வாங்காம வச்சிருக்கோம். ஏய் ஏய் naruto பண்டில் இங்க இருக்கு. ஏங்க என்னங்க இது? naruto பண்டில் இதுல இருக்கு. அடா பிச்சைக்கார பசங்களா. ஏய் இவன் இவன் பேர் மினிட்டோ பண்டில் தானே? இல்ல எனக்கு இப்படி தப்பா காட்டுதா? என்னங்க இது? இதுல ஏன்டா வந்துச்சு இது? இது பக்ல காட்டுதா என்னன்னு உங்களுக்கு ஏதாவது காட்டுதாங்க இந்த மினிட்டோ பண்டில்? எல்லாம் ஃபேவரட் பண்டில் அப்படி இப்படி இருந்தாங்க, இதை போய் விட்டாங்க. அடா பாவீங்களா. சரி ஓகே, நம்ம இந்த பண்டில வாங்கிருவோம். என்னென்னவோ பண்றானுங்க. என்ன நமக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க. என்னங்க ஒண்ணுமே புரியல, அப்படிதான் இருக்கு. இந்த பண்டில் வேணாம், இந்த பண்டில் வேணாம். அடுத்து இந்த பண்டில் இது என்னடா ஒரு மாதிரி கசகசன்னு இருக்குது, கசகசா கொச கொசான்னு இருக்கு இந்த பண்டில். இதெல்லாம் யாரா போட்டு ஆடுவா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா கைஸ்? பாருங்க, அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் பேர் தான் லைக்கே பண்ணியிருக்காங்க. இது இருபத்தி மூணாயிரம் பேர் லைக் பண்ணியிருக்காங்க. இது ஆ இது நல்லா இருக்குங்க. இது உண்மையாலுமே நல்லா இருக்கு. அப்பா பயங்கரமா இருக்குப்பா. இது சூப்பரா இருக்கு. இந்த ட்ரெஸ்ஸு இந்த பாருங்க சூப்பரா இருக்கு. ஷூ, பேண்ட், ட்ரெஸ், கேப் சூப்பரா இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஏழு கொடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இது ஓகே தான். இது ஆல்ரெடி வந்ததே அப்படி கலர் அடிச்சு கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. இதுவும் ஓரளவுக்கு தான் இருக்கு. ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க வேண்டாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூயா பாஸுக்கு போயிடுவோம். பூயா பாஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இன்னும் நூறு லெவல் வேணும் அப்படின்னா நம்ம நிறைய விளையாட வேண்டியது இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுலாம் போட்டால் வேஸ்ட்டு தான். சரி ஓகே, அது அப்புறமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றியே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துடலாம். தேவையில்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் வேஸ்ட் பண்ண வேணாம். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டருக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அண்ணன் டிமிட்ரி அண்ணனை வச்சுப்போம். டிமிட்ரியை வச்சு தான் நம்ம உயிரே வாழ்ந்துட்டு இருக்கோம். அடுத்து டிமிட்ரியை மாற்றணுங்க. முதல்ல டிமிட்ரியை மாற்றி தொலையணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு, இதையும் எடுத்தாச்சு. அவ்வளோதான் கைஸ், எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஆப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. எங்கடா இருக்கு பேஷன் கிஃப்ட் ஆப்ஷன்? எங்கடா இருக்கு கிஃப்ட் ஆப்ஷன்?
கிஃப்ட் ஆப்ஷன், இதுதான் கிஃப்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஆ கலெக்ஷன், வெப்பன்ஸ், ஃபேஷன், ஆ அது இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பண்டல்ஸ். உங்களுக்கு ஏதாவது வேணும், உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய எந்த பண்டல்ஸ் சொன்னால் நீங்கள் கேட்டாலும் கிஃப்ட் கொடுப்பேன். டைமண்டை பார்க்காதீங்க, பிஎஸ் ப்ரோ எப்பயுமே டைமண்டை பார்த்து கொடுக்க மாட்டாப்ல. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாடணும், எதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ரைம்ஸ் ஏதாவது சொல்லணும், திருக்குறள் சொல்லணும், கற்றுக்கிட்டு வந்து உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேணுமோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் வின்சோ ஃபர்ஸ்ட் டவுன்லோட் பண்ணியிருக்கணும். டவுன்லோட் பண்ணி அது சின்னதாக ஃப்ரீ கேம்ஸில் டாப் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கணும். ஸோ சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. Bye bye, see you. மறுபடியும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோட ஒரு இ ஸ்போர்ட்ஸ் எபிசோடோட வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கிறேன். Bye guys.